ஒட்டுமொத்த சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் எல்லாரையுமே ஒத்த ஆளாக நின்று முட்டாளாக்கிய நம்ம தமிழக பிளேயர். முக்கியமாக தேர்டு T20 ஆட்டம் இது. இந்த தேர்டு T20 ஆட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்கள பழிக்கு பழி வாங்கிய நம்ம இந்திய அணி அபாரமான வெற்றியை அடைஞ்சிருக்காங்க இன்னைக்கு தர்மசாலாவில் நடந்த இந்த தேர்டு T20 மேட்ச்சில். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் ஒரு சில த்ரில்லரான திக் திக் தருணங்களும் நம்ம இந்தியன் டீம் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக மேட்ச் பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்தப்ப மைதானத்தில் நடந்திருக்கு. அப்படி இந்த தேர்டு T20 match தர்மசாலாவில் நம்ம இந்தியன் டீம் எப்படி சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தினாங்க, கம்ப்ளீட்டாக இந்த மேட்ச்சில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் T20 match நம்ம இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை ரொம்ப எளிதில் வீழ்த்தினாங்க. அதே மாதிரி அதுக்கு நேர்மாறாக செகண்ட் T20 match south Africa அணி அவங்க நம்ம இந்தியாவை எளிதில் வீழ்த்தினாங்க. இப்படி இருக்க இன்னைக்கு தர்மசாலாவில் யார் இந்த தேர்ட் T20 மேட்ச்ல ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்போட துவங்கின இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் ஜெயிச்சாங்க. சூரியகுமார் டாஸ் ஜெயிச்சதுமே செகண்ட் பாதி, ஏன்னா அது இமயமலை பக்கத்துல இருக்கு, அங்க எப்பயுமே பனிப்பொழிவு ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அதனால நாங்க அந்த ரிஸ்கை எடுக்கல, நாங்க செகண்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற முடிவை சூரியகுமார் எடுத்தாரு. இதன் காரணமா சவுத் ஆப்பிரிக்கா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண துவங்குறாங்க. அவங்க அணி பக்கம் ஓப்பனராக டிகாக், அதுக்கப்புறமா ஹென்ரிக்ஸ், இவங்க இரண்டு பேருமே சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஓப்பனராக இறங்குறாங்க. குறிப்பா நம்ம இந்திய அணியின் போலர்கள் எல்லாருடைய கண்ணும் யார் மேல இருந்துச்சு அப்படின்னா டிகாக் அவர் மேலதான். ஏன்னா கடந்த ஆட்டத்துல இந்தியா தோக்கிறதுக்கு காரணமே டிகாக் தான். அவர் அடிச்ச 90 ரன். ஆனா இன்னைக்கு இந்த தேர்ட் T20 மேட்ச்ல வெறும் 3 பந்துக்கே ஹர்ஷித் ராணா அவருடைய பால்ல LBW ஆகி ஒரு ரன்னுக்கே வெளியேறிட்டாரு டிகாக். அதே போல மற்றொரு ஓப்பனரான ஹென்ரிக்ஸ் அவருடைய விக்கெட்டையுமே ஹர்ஷ்தீப் சிங் அவருமே LBW முறையில் வீழ்த்துறாரு. ஸோ ஓவராலாக ரெண்டு ஓப்பனர்களும் அடுத்தடுத்த ஓவர்லேயே நடைய கட்டிட்டாங்க. 2 ரன்னுக்கு 2 விக்கெட் அப்படிங்கிற மோசமான நிலைமையில தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி இருந்தாங்க. அப்போதான் உள்ள வராரு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் கேப்டனான ஏடன் மார்க்ரம். அவர் கூட நம்ம சிஎஸ்கே பிளேயரான பிரேவிஸ் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட ஆரம்பிச்சாங்க. ஆனாலுமே பிரேவிஸ் அவருடைய விக்கெட்டை ஹர்ஷித் ராணா அவருமே போல்டு முறையில் வீழ்த்திட்டாரு. இதனால பிரேவிஸ் 2 ரன்னு மட்டுமே எடுத்து வெளியேறாரு. அதுக்கப்புறமா வந்த ஸ்டப் அவருமே நல்ல பார்ட்னர்ஷிப் ஏடன் மார்க்ரமுக்கு தரல, அவரும் 9 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அப்புறமா வந்த பாஷ் அவருமே 4 ரன்னுக்கு அவுட் ஆக ஒத்த ஆளா நின்று நமக்கு யாருமே நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தார் ஏடன் மார்க்ரம். இதன் காரணமாக ரொம்ப ஸ்லோவாக தன்னுடைய பேட்டிங்கை துவங்கின ஏடன் மார்க்ரம் ஒரு வழியாக அவரும் 50 அடிச்சிட்டாரு. ஆனாலுமே மறுமுனையில் சரியான ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்கறதுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் பேட்ஸ்மேன்கள் யாருமே தயாராக இல்லை. அடுத்ததாக வந்த ஃபெரர் அவர் மட்டும் கொஞ்ச நேரம் நின்று ஒரு 20 ரன் எடுத்து கொடுத்தாரு. முக்கியமாக எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க மார்க்கோ ஜான்சன் எங்கே பயங்கரமாக அடிக்க போறாரோ, மிகப்பெரிய சிக்ஸர்களை பறக்க விட போறாரு அப்படின்னு பார்த்தா அவர் கூட 2 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அவரை அவுட் பண்ணதும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி கிளீன் பவுல்டு ஆகிட்டாரு.
இதன் காரணமாக அதுக்கு அப்புறமா அடுத்த ஓவர் ஃபர்ஸ்ட் பால் நம்ம வருண் சக்கரவர்த்தி போடுறாரு. அந்த ஓவர்லையுமே ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. இதன் காரணமாக இன்னைக்கு நம்ம வருண் சக்கரவர்த்தி அவருக்கு ஹேட்ரிக் பால் வீசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆனாலுமே ஹேட்ரிக் கிடைக்கல அப்படின்னாலுமே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக பேக் டு பேக் நம்ம தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி ஹேட்ரிக் பால் இன்னைக்கு வீசியிருக்காரு. ஸோ ஹேட்ரிக் பால் மட்டும் அவர் வீசல, இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக வருண் சக்கரவர்த்தி அவருடைய அந்த ஸ்பெல் பயங்கரமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 4 ஓவர் போட்டிருக்காரு. 4 ஓவர் போட்ட வருண் சக்கரவர்த்தி கொடுத்த ரன்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 ரன்கள் மட்டும்தான். சுமார் 4 ஓவருக்கு 2.8 ரன்கள் தான் ஒரு ஓவருக்கு கொடுத்துருக்காரு வருண் சக்கரவர்த்தி. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக நம்ம வருண் சக்கரவர்த்தி இங்கே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அவர் இன்னைக்கு பந்து வீசியிருக்காரு. இதன் காரணமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி மிடில் ஓவர்களில் அவங்க ரன் எடுக்க ரொம்ப ரொம்பவே தடுமாறினாங்க. வருண் சக்கரவர்த்தி அவருடைய அந்த போலிங் ஸ்பெல் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஒரு ரொம்ப பெரிய அடியாக தான் இருந்துச்சு. குறிப்பாக வருண் சக்கரவர்த்தி 2 ஸ்பெல் வீசியிருக்காரு. 2 ஸ்பெல்லையுமே அங்கே களத்தில் இருந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பயங்கரமாக திக்குமுக்கு ஆடி போயிட்டாங்க வருண் சக்கரவர்த்தி அவரால். இதன் காரணமாக ரன் எடுக்க முடியாமல் தடுமாறின சவுத் ஆப்பிரிக்கா அணி கடைசியாக 20வது ஓவர் வரைக்கும் அவங்க என்னதான் விளையாண்டிருந்தாலும் 117 ரன்கள் மட்டுமே சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களால எடுக்க முடிஞ்சுது. இதில் இடம் மார்க்கம் 61 ரன் மட்டுமே தான் அவர் எடுத்தார். இதன் காரணமாக 118 ரன் எடுத்தா வெற்றி அப்படின்னு நம்ம இந்திய அணி ரன்னை சேசிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம திலக் வர்மா அவரை பற்றி நம்ம சொல்லணுமா? ஆட்டத்தின் ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி சிக்ஸர் அடிச்சிட்டாரு. லுங்கி எங்கடி போட்ட பாலை தூக்கி ரொம்ப பெரிய ஸ்டாண்ட்ஸில் போய் விழுற மாதிரியான பயங்கரமான சிக்ஸரை அடித்தார். தொடர்ந்து அபிஷேக் சர்மா சர்ரு சர்ருன்னு சிக்ஸர்களை ஃபோர்களை அடிக்கிறாரு. ஆனால் மறுமுனையில் சுப்மன் கில் அவருக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு, ஒரு லைஃப் கிடைச்சிது. அதனால் நம்ம ஸ்லோவாக விளையாண்டுக்குவோம் அப்படின்னு கில் ஸ்லோவான பேட்டிங்கை தான் வெளிப்படுத்தினாரு. ஆனால் அபிஷேக் சர்மா விடுறதா இல்லை, தொடர்ந்து 3 சிக்ஸர்கள் 3 ஃபோர் அடிச்சாரு. ஆனாலுமே ஒரு 50யாவது அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா 35 ரன்லேயே அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அப்புறமா திலக் வர்மா அதே போல் சுப்மன் கில் 2 பேருமே பெருசாக டென்ஷன் ஏற்றிக்கல, ப்ரெஷர் ஏற்றிக்கல. ஏன்னா எடுக்க வேண்டிய ரன் என்னமோ பார்த்தீங்கன்னா ஓவருக்கு 3 ரன் தான் எடுக்க வேண்டியது இருக்குது. கிட்டத்தட்ட பந்து நிறையா இருக்குது, அடிக்க வேண்டிய ரன்னும் ரொம்ப ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதன் காரணமாக எதுக்கு நம்ம தேவையில்லாமல் டென்ஷன் பிபி எல்லாம் ஏற்றிக்கணும் அப்படின்னு இந்த பக்கம் கில் ஸ்லோவாக விளையாடுறாரு, அந்த பக்கம் திலக் வர்மா சுமாராக விளையாடுறாங்க. 2 பேருமே ஒரு மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையாக மேட்சை நகர்த்தி கொண்டு போனாங்க. ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா அணி கடைசி வரைக்கும் அவங்க என்னெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, அதாவது அட்லீஸ்ட் மேட்சை கடைசி வரைக்கும் நகர்த்தி கொண்டு போக முடியுமா, ஒரு சான்ஸாவது இந்த மேட்ச்சில் பார்க்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எதுவும் நடக்கலை. இதன் காரணமாக நம்ம இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை தர்மசாலாவில் நடந்த இந்த மேட்ச் முழுக்க முழுக்க ஒன் சைடு மேட்ச் மாதிரி தான் ஆரம்பத்தில் இருந்தே போச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா பந்து போடுறப்ப சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்களால எதுவும் செய்ய முடியல. முழுக்க முழுக்க நம்ம இந்தியன் டீம் போலிங் மட்டுமே தான் ஆதிக்கம்ல இருந்துச்சு.
அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பந்து போடுறாங்க நம்ம இந்திய அணிக்கு. அதுக்கு நேர்மாறாக நம்ம இந்தியன் பேட்டர்கள் பொளந்து கட்டுறாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணியின் போலர்களை. இதன் காரணமாக நம்ம இந்தியன் டீம் இந்த மேட்ச்ல கடைசியாக ஜெயிச்சிருக்காங்க. மிகப்பெரிய அபாரமான வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் 5 ஆட்டங்கள் கொண்ட இந்த T20 சீரீஸில் நம்ம இந்திய அணி 2-1 அப்படிங்கிற விதத்தில் இந்த சீரீஸில் முன்னிலையில் இருக்காங்க. இன்னும் 2 ஆட்டம் இருக்குது. 1 ஜெயிச்சாலே போதும், கண்டிப்பாக நம்ம இந்தியன் டீமுக்கு தான் இந்த T20 series அந்த ட்ரோஃபியும் நம்ம இந்திய அணிக்கு தான் கிடைக்கும். அதே போல் நம்ம இந்திய அணி பக்கம் ஆட்ட நாயகன் விருது நம்ம வருண் சக்கரவர்த்தி அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா தரப்பட்டிருக்கு. ஏன்னா ஓவராலாக நம்ம இந்தியன் டீம் பக்கம் பந்து போட்டதிலே சிறப்பாக பந்து போட்ட போலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் தான். ஏன்னா எல்லாருமே தலா 2 2 விக்கெட் வீழ்த்திருக்காங்க. முக்கியமாக வருண் சக்கரவர்த்தி அவரை போலவே ஹர்ஷ்தீப் சிங் அவர் கூட 4 ஓவருக்கு 2 விக்கெட் வீழ்த்திருக்காரு, 13 ரன் கொடுத்திருக்காரு. ஆனால் நம்ம வருண் சக்கரவர்த்தி 11 ரன் தான் கொடுத்திருக்காரு. ஸோ ஓவராலாக மற்ற எல்லா போலர்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம வருண் சக்கரவர்த்தி இன்னைக்கு அவர் பால் போட்டார் அப்படின்னு சொல்கிறத விட கம்ப்ளீட்டாக மொத்த சவுத் ஆப்பிரிக்கா அணியும் அப்படியே அந்த இடத்துல வச்சு முட்டாள் ஆக்கி விட்டுருக்காரு நம்ம வருண் சக்கரவர்த்தி. குறிப்பாக அவர் எடுத்த 2 விக்கெட்லேயுமே பால் எப்படி திரும்புது அப்படின்னு சுத்தமாக கணிக்க முடியாமல் தான் 2 பேருமே அடுத்தடுத்துன்னு போல்டும் ஆயிருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம MS Dhoni எப்படி அவர் வருண் சக்கரவர்த்தி போல்டு பண்ணாரோ அதே மாதிரியான ஒரு போலிங் அப்படின்னு தான் சொல்லணும். பால் எங்கேயோ போகுது, பேட் எங்கேயோ போகுது, அந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியை முட்டாள் ஆக்கி விட்டுருக்காரு நம்ம வருண் சக்கரவர்த்தி. முக்கியமாக குரூஷியலான முக்கியமான கட்டத்தில் விக்கெட் தேவைப்படுற நேரத்தில் நம்ம இந்தியன் டீமுக்கு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு வருண். ஸோ அதனால் வருண் சக்கரவர்த்தி அவருக்கு ஆட்ட நாயகன் விருது இன்னைக்கு தரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டீமுக்கு ஒரு ஒன் சைட் மேட்ச் மாதிரி இந்த ஆட்டம் கம்ப்ளீட்டாக போய் இந்திய அணி அபாரமான வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம இந்திய அணி இந்த தொடரை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சற்றே இன்னும் அதிகரிச்சிருக்கு. நிச்சயமாக அடுத்த ஆட்டங்களும் இந்தியன் டீம் ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த மேட்ச் நம்ம இந்தியா வெற்றி பெற்றதை பற்றியும் அதே போல் தமிழக பிளேயர் வருண் சக்கரவர்த்தி அவருடைய பர்ஃபார்மன்ஸை பற்றியும் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.